Praise the Lord. இன்றைய ஜீவாப்பம் 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். என்னிடத்தில் நான் யாதொரு குற்றத்தையும் அறியேன், ஆகிலும் அதனாலே நான் நீதிமான் ஆகிறதில்லை. என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தரே. ஆமேன், அல்லேலூயா. இந்த வசனம் யார் எழுதியிருக்கார் என்றால், அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்துக்கு எழுதின நிருபத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அவர் இப்படியாக சொல்கிறார், என்னிடத்தில் நான் யாதொரு குற்றத்தையும் அறியேன். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், என்னிடத்தில் யாதொரு குற்றத்தையும் அறியேன், ஆகிலும் அதனாலே நான் நீதிமான் ஆகிறதில்லை. பாருங்க, அவர் எவ்வளோ தெளிவாக இருக்கிறார் பாருங்க. அவரே தன்னைத்தானே சொல்கிறார், என்கிட்ட எந்த குற்றத்தையும் என்கிட்ட குற்றம் எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல, இருந்தாலும் இதனால் நான் நீதிமான் ஆகிறதில்லை அப்படின்னு சொல்கிறார். பாருங்க, என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தரே. ஆமேன். அவர் எப்படி தன்னை ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுக்கிறார் பாருங்க. என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தரே. நான் என்கிட்ட எந்த குற்றத்தையும் பார்க்கல, அதனால நான் நீதிமான்னு சொல்றதுக்கு நான் சொல்லலை. அவர் எவ்வளோ தாழ்த்துறார் பாருங்க. என்னை நியாயம் விசாரிக்கிற கர்த்தரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களோடும் என்னோடும் இந்த வசனத்தின் மூலம் ஆவியானவர் நம்மளோடு சொல்ல போகிற காரியம் என்னவென்றால், நாம் நம்மளை நாமே தற்பரிசோதனை பண்ணி பார்க்க வேண்டும். நாம் எந்த விதத்தில் ஆண்டவருக்கு உகந்த மாதிரி நான் நடந்து கொள்கிறோமா? ஆண்டவருக்கு பிரியமானபடி நம்மளுடைய வாழ்க்கை முறைகள் இருக்கிறதா? நம்முடைய பேச்சிலே, நம்முடைய செய்கையிலே, நம்முடைய பார்வையிலே நாம் கேட்கிற அநேக காரியங்களை கேட்கிறோம், கேட்பதில்லை, எல்லாத்திலையும் நாம் ஆண்டவருக்கு பிரியப்படிபடி நாம் நடக்கிறோமா? நம் சிந்தைகளில் எப்படி செயல்படுகிறோம்? நாம் மற்றவர்களை எந்த கண்ணோட்டத்தோடு பார்க்கிறோம்? நம்மகிட்ட கோபங்கள், விரோதங்கள், எரிச்சல்கள், பகைகள், வைராக்கியங்கள், முறுமுறுப்புகள், இல்லை ஆண்டவருக்கு பிரியமில்லாத பரிசுத்த குலைச்சலான ஏதாவது காரியங்கள் நம்மிடையில் இருக்கிறதா? நம்மளை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்பது நம்மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது. ஆனால் அப்படி நம்மளை நாமே ஆராய்ந்து பார்த்து, நான் எல்லா விதத்துலையும் பர்ஃபெக்டு, என்னை போல் யாருமே பர்ஃபெக்டு கிடையாது, இவங்க சரியில்லை, அவங்க சரியில்லை, அவங்கள கம்பேர் பண்ணும்போது நான் எவ்வளோ பெட்டர், அந்த மாதிரி நாம் பார்க்கக்கூடாது. என்னை உருவாக்கின தேவன், அவருக்கு முன்பு நான் எப்படி இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கை முறைகள் எப்படி இருக்கிறது, ஆண்டவருடைய என்னுடைய வாழ்க்கை முறைகள், என்னுடைய செயல்பாடுகள், என்னுடைய பேச்சுக்கள், என்னுடைய சிந்தனைகள் ஆண்டவருக்கு உகந்ததாக இருக்கிறதா? அவரை பிரியப்படுத்துகிற காரியமாக என் வாழ்க்கை முறைகள் இருக்கிறதா? இல்லை நான் நிறையா எந்த விதத்திலாவது நான் ஸ்லிப்பாக இருக்கிறேனா?
நம்மளை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்படி ஆராய்ந்து பார்த்து நம்மக்கிட்ட எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குங்கிற அப்படி இருந்தாலும் பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே சொல்கிறார், ஆயினும் அதனாலே நான் நீதிமான் ஆகிறதில்லை என்று சொல்கிறார். நீதிமான் ஆகிறதில்லை. பாருங்க, நீதிமான் யார்? நீதிமான் யார்? நீதிமான் தேவனே. அதாவது ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிசாசும் தேவன் ஒருவர் உண்டு, அவர்தான் இயேசு கிறிஸ்து, கர்த்தர் ஒருவர், அவர்தான் தேவன். பிசாசுக்கு நல்லா தெரியும், விசுவாசிக்குது. பிசாசுக்கு விசுவாசம் இருக்கு. ஆமா அவர்தான் தேவன், நான் விசுவாசிக்கிறேன். வசனத்துக்கு அதுவும் நடுங்குது, நான் வசனத்துக்கு நடுங்கும் போல அதுவும் நடுங்குது. ஆனால் பிசாசுக்கும் நமக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான் உண்டு. பிசாசு அந்த ஆண்டவர் சொன்ன கட்டளைகள் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க மாட்டான். நாம் கீழ்ப்படிந்து நடக்கிறோம். இது ஒன்று தான் டிஃப்ரெண்ட். அப்போ கீழ்ப்படிந்து நாம் நடக்காமல், நாம் வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்காமல் அதுக்கு மாறாக செய்கிறோம் என்றால் பிசாசின் காரியங்கள் நமக்குள்ளே இருக்கிறதாக அர்த்தம். அப்ப நாம் பிசாசுக்கு இடம் கொடுக்கிறவர்களாக மாறிவிடுகிறோம். அப்ப நீதிமான் என்பவன் ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஆனால் அந்த விசுவாசம் கிரியைகளில் வெளிப்படுகிறது. எப்படி? ஆண்டவர் சொல்றாரு, தன்னுடைய ஏக சுதன், நீ உன்னுடைய ஏக சுதன் ஆகிய ஈசாக்க இந்த மோரியா மலையில போய் எனக்காக பலியிடு அப்படின்னு சொல்லும்போது அவன் விசுவாசித்தான். ஆண்டவர் சொன்னபடி செய்யணும்னு அப்படியே அந்த சொன்னபடி செய்யணும் கீழ்ப்படிந்து நடந்தான். கீழ்ப்படிதல், கீழ்ப்படிந்து நாம் வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது தான் நாம் நீதிமானாக்கப்படுகிறோம். அல்லேலூயா. அப்ப அப்போஸ்தலனாகிய பவுல் இவ்வளவு தூரம் தமஸ்கு ரோட்லே ஆண்டவர் தரிசனமானார். பாருங்க, ஆண்டவர் தரிசனமாகி நான் தான் நீ முள்ளில் உதைப்பது உனக்கு கடினமாமேன்னு சொல்லும்போது, நீ யாருன்னு சொல்லும்போது இயேசு கிறிஸ்து, நீ துன்பப்படுத்துகிற இயேசு கிறிஸ்து நானேன்னு சொல்றார். அப்ப ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன்னு அவன் முழுவதுமாக தன்னை ஒப்பு கொடுக்கிறான். பாருங்க, அப்படிப்பட்ட பவுல் அவர் வந்து ஃபுல்லா அவர் தன்னையே தாழ்த்துறாரு. என்கிட்ட குற்றமா நான் எதுவும் பார்க்கல, யாதொரு குற்றத்தையும் என்னிடத்துல அறியேன், ஆனாலும் அதனாலே நான் நீதிமான் ஆகிறதில்லைன்னு சொல்றாரு. இவ்வளோ தூரம் இவ்வளோ புஸ்தகத்தை எழுதியிருக்கிறாரு, இவ்வளோ தூரம் ஆண்டவருக்காக எவ்வளோ சஃபரிங்கை ஃபேஸ் பண்ணியிருக்காரு. ஆனாலும் அவர் தன்னை நீதிமான் ஆகிறதில்லை, இதனால் நான் நீதிமான் ஆகிறதில்லைன்னு சொல்லி அவ்வளோ தூரம் அவர் தன்னை தாழ்த்துறாரு. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, அந்த தாழ்மை நமக்கு இருக்க வேண்டும். ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் அந்த தாழ்மையை ஏற்றுக்கொள்வோமா?
நாம் நம்மளை நாமே நாம் நிதானித்து அறிந்தோமென்னால் நியாயம் தீர்க்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாவத்தை அறிக்கிட்டு விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மகிட்ட பாவமே இல்லைன்னு சொன்னால் நம்மளை நாமே வஞ்சிக்கிறவர்களாக ஆகிவிடுவோம் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, என்னிடத்தில் நான் யாதொரு குற்றத்தையும் அறியேன்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தையே தன்னை தாழ்த்துறாரு பாருங்க. இதனாலே நான் இந்த காரியத்தினால இதனாலே நான் நீதிமான் ஆகிறதில்லையே என்று சொல்லுகிறாரு. என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தரே என்று சொல்லுகிறார். நாமும் இந்த ஒரு அர்ப்பணிப்போடு நம்மளை உருவாக்கின தேவன் அவர் குயவனாக இருக்கிறார், நாம் அவருடைய கரத்தில் இருக்க களிமண். ஆண்டவரே, என்னை கொண்டு என்ன செய்ய சித்தம் தீர்மானம் வைத்திருக்கிறோ உம்முடைய சித்தத்தின்படி நடத்துங்கப்பா. என்னை பெருமை பாராட்டி சொல்வதுக்கு ஒன்றுமே இல்லை ஆண்டவரே, என்னை முற்றிலுமாக உம்மண்டில் தாழ்த்துகிறேன் என்று சொல்லி நாம் ஆண்டவரண்டையில் நம்மளை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போமா? இந்த சிந்தையோடு ஒரு புதிய நாளைக்குள் நம்மளை நடத்தி கொண்டு வந்திருக்கிற தேவனுக்கு நன்றி செலுத்தி ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவரே நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அல்பா உமேகமானவரே உம்மை துதிக்கிறோம், ஆதி அந்தமானவரே உம்மை துதிக்கிறோம், சர்வ சிருஷ்டிகரே வியாபிகரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொன்னவரே, உடைய பாதபடியில் உம்மை நோக்கி பார்க்க முடியாது நீர் கொடுத்த இந்த மேலான தருணத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஐயா. அப்போ அந்த வாசித்த வேத வசனத்தின்படி அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னை எவ்வளவாய் தாழ்த்தினாரே, தன்னண்டையில் எந்த ஒரு குற்றத்தையும் நான் அறியேன் என்று சொல்லிவிட்டு அதனாலே நான் நீதிமான் ஆகிறதில்லை, என்னை நியாயம் விசாரிக்கிற கர்த்தரே என்று தன்னை முழுவதுமாக ஒப்பு கொடுத்தாரே ஆண்டவரே. நாங்களும் ஆண்டவரே அப்போஸ்தலனாகிய பவுல் எப்படி தாழ்த்தினாரோ அதே போல ஆண்டவரே எங்கிட்ட ஆண்டவரே எந்த ஒரு குற்றமோ குறைகளோ ஆண்டவரே அப்பா பாவங்களோ மீறுதல்களோ அது இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி ஆண்டவரே எங்களை முழுவதுமாக தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. அப்பா நீங்கள் எங்களை முற்றிலுமாக ஆட்கொண்டு நடத்துங்கப்பா ஆண்டவரே. எங்களால் சுயமாக எந்த ஒரு காரியமும் செய்ய முடியாது ஆண்டவரே. அப்பா எல்லாம் எங்களுக்கு எல்லாமும் எல்லாமாக நீர் இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிற தேவன் அப்பா எங்களே முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் மண்டியில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு கொடுத்த குடும்பத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுக்கு கொடுத்த வேலைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் கைட்டு செய்கிற எல்லா வேலைகளும் நீங்கள் ஆசீர்வாதத்தை பலப்படுத்த முடியாது ஜெபிக்கிறோம். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் ஏசப்பா நீங்கள் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அவங்க குடும்பங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உற்றார் உறவினர்களை ஆசீர்வதிங்க, வேலை ஸ்தலத்தை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த நாளில் நாங்கள் கைட்டு செய்கிற எல்லா வேலைகளும் ஆசீர்வாதத்தை பலப்படுத்த முடியாது ஜெபிக்கிறோம். அப்போ ஒரு புதிய நாளைக்குள்ள எங்களை நடத்தி கொண்டு வந்திருக்கிற நன்றி தகப்பனே ஆண்டவரே. அப்பா இதுவரைக்கும் நீர் எங்களை நடத்தி வந்ததுக்கு நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே. எங்கள் வீடும் எம்மாத்திரம் ஆண்டவரே. எங்களை முழுவதுமாக முற்றிலுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
இந்த 2025வது வருஷத்தின் ஆண்டவரே அப்பா கடைசி மாதமாகிய 12வது மாதத்தில் ஆண்டவரே 10ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா. இந்த புதிய நாளில் உடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியை ஓட உழைக்க அப்பா அடிமை எங்களுக்கு பலனையும் சத்துவத்தை தந்து நடத்த முடியாது ஜெபிக்கிறோம். இந்த நாளில் கைட்டு செய்கிற எல்லா வேலைகளும் ஆசீர்வதித்து பலப்படுத்தாங்க ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, ஒவ்வொரு குடும்பத்தில் அப்பம் திராட்சரசு குறையாமல் நிறைவான ஆசீர்வாதத்தை தந்து நடத்த முடியாது ஜெபிக்கிறோம். எங்களுக்கு கொடுத்த வேலை ஸ்தலத்துக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. போகையில் வருகையில் பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லா அதிகாரி கண்களிலும் சூப்பர்வைசர் இன்சார்ஜ் எல்லாரோட கண்களுக்கு தயவும் இரக்கமும் கிருபை கிடைக்க செய்ய முடியாது ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா. எஸ் அப்பா ஆண்டவரே, உம்மை போல எங்களை நீங்கள் மாற்றுங்க ஆண்டவரே. அனுதினமும் எங்களை நீர் உம்மை போல மாற்றுவதற்கு எங்களை நீர் உருவாக்கி கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. அதற்கு முழுவதுமாக எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை நீர் ஏற்றெடுத்து நடத்துங்கப்பா ஆண்டவரே. எங்களை நியாயம் விசாரிக்கிறவர் நீர் ஒருவரே ஆண்டவரே. நாங்கள் யாரையும் குற்றப்படுத்தாதபடி, யாரையும் குறை சொல்லாதபடி, எங்களை நாங்களே அப்பா குற்றவாளியாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே எங்களுக்குள்ளே எங்களைவே நாங்களே குற்றவாளியாக தீர்க்காதபடி ஆண்டவரே எங்களை நியாயம் விசாரிக்கிற நீர் ஒருவரே ஆண்டவரே. எங்களை முழுவதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும் அப்பா ஆண்டவரே. ஜெபத்தை கேட்டு நீர் அதன்படி ஆசீர்வதிக்க கிருபைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. அந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொருக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். ஹல்லேலூயா. உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.